அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் சேட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஹலோ, ஹாய் எவ்ரிஒன், எப்படி இருக்கீங்க? ஹலோ, வணக்கம் வணக்கம். TNPSC தேர்வுக்கு படிக்கிறவங்க அப்படியே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒரு ஜென்ரலான டிஸ்கஷன். ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா அப்படிங்கிறத வந்து சேட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Hi everyone, hello. Audio கேட்குதா? சந்தியா வணக்கம் வணக்கம்.
TNPSC எக்ஸாமுக்கான வேர் டு ஸ்டடி எல்லாமே ரிவைஸ் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருந்துருக்கோம். ஸோ அந்த பிடிஎஃப் யாருக்கும் கிடைக்கலனா இன்ஃபார்ம் பண்ணுங்கள். டெலிகிராமில் எல்லா பிடிஎஃப்க்கான லிங்க்கும் வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பிடிஎஃப்பை ரெஃபர் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸும் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இதுக்கான study notes, previous year question பேப்பர்ஸோட கலெக்ஷனும் நான் என்ன பண்ணுறேன், அந்த லிங்க்கில் உங்களுக்கு ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வேணும்னாலும் சேம் சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிங்க்லேயே போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் ரெண்டுலேயுமே வர மாதிரி ஜிஎஸ்க்கான கண்டென்ட்டை வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக எதுவுமே மிஸ் ஆகாமல் ஒரு கம்ப்ளீட்டான ஒரு சோர்ஸ் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஃபைலை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் வந்து ஒரு டெமோ தான். இந்த சேனலில் இது வரைக்கும் லைவ் வந்தது இல்லையா? ஸோ லைவ் வந்து கொடுத்து பார்க்கலாம், எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறதுக்காக தான் ஒரு லைவ் வந்து நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. TNPSC ரிலேட்டடான எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TNPSC exam போக பண்ணுறதுக்கான அனைத்து கிளாஸஸ், லைவ் கிளாஸஸ் இது எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த சேனல்லேயே நம்ம வந்து கொண்டு வர போகிறோம். சரிங்களா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரைட். இலக்கணம் கொஷின்ஸ் வேணுமா சதீஷ்குமார்? ப்ராக்டிஸ்க்கா, கொஷின் பேப்பரா? டெய்லியும் வந்து நம்மளுடைய அதியமான் அகாடமியோட மெயின் சேனலில் இலக்கணம் இந்த நியூ சிலபஸ்க்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே சால்வ் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் தமிழ் சாருமே உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டென்ட் கொண்டு வருவாங்க, லைவில் வந்து கொண்டு வந்துட்டு தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த சேனல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா தனி லைவும் நம்ம வந்து அப்டேட் பண்ணுறோம், அடிஷ்னலான லைவ். ஸோ மெயின் சேனலில் ஆல்ரெடி வந்து ஒரு 3 கிளாஸஸ் நம்ம வந்து இப்போது அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் அந்த லிங்க் எல்லாமே வந்து கொடுக்குறேன். ஆல்ரெடி டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருந்திருப்போம், செக் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். செக் பண்ணாதவங்க செக் பண்ணி பாருங்கள். லைவ்லேயே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் டெய்லியும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் இன்னும் ரீச் ஆகலை இல்லையா? ஸோ இதில் ரீச் ஆனதையும் ரெகுலராக லைவ் வந்து நம்ம கொண்டு வரோம். அது வரைக்கும் மற்ற கண்டென்ட் எல்லாமே ரெக்கார்டடான கொஷின்ஸ் எல்லாமே வந்து நம்ம அப்டேட் பண்ணி கொடுக்குறோம்.
அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைவ் செஷன் வந்து இதில் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் மினிட் ரிவிஷன் இது இந்த சேனல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா TNPSCலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து எப்படி வந்து நீங்கள் படிக்கணும், எந்த கண்டென்ட் ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிற ஒவ்வொரு இதையும் டீட்டெயில்டாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஏற்கனவே நம்ம மெயின் சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துருந்தாலும் ஸோ ப்ராப்பராக இப்போ தேடி போயிட்டு அது எல்லாத்தையும் எங்கே இருக்குன்னு தேடி பார்க்க முடியாதவர்களுக்காக புதுசாக நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், இதில் போட்டு அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டை பற்றின ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஸோ அவங்க அதுக்கான கண்டென்ட் எங்கே போய் தேடணும் அப்படிங்கிறது எதிலும் தெரியாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இதில் தான் நம்ம வரிசையாக கொடுத்துட்ருக்கோம் இல்லையா? ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு ஃபைலாக வந்து அவங்க வந்து எடுத்துக்க முடியும். அதுக்கான லிங்க்கும் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அண்ட் ரிவைஸ்டான ஒரு PDF வந்து நம்ம கொடுத்துருக்கோம். பழசில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் போயிட்டு அதில் சேஞ்ச் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் அதுலேயும் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் கம்ப்ளீட்டான ஒரு கண்டென்ட் வந்து இதுக்குள்ளே இருக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து கண்டிப்பாக நியூவாக போக பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ரெகுலரான ரிவிஷன் இன்க்ளூடிங் மேக்ஸ் கிளாஸஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸ்க்கான ஒரு லைவ் பேட்சஸுமே வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். அது பெய்ட் கிளாஸ் தான், ரொம்ப மினிமம் ப்ரைஸில் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுவுமே வந்து ஒரு 10 டேஸ்க்கு மேலே வந்து 2 வீக்ஸ் ஆகிருக்கு. 2-3 டாபிக் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நம்பர் சிஸ்டம் பேசிக்கான கான்செப்ட் வந்து பார்த்துருப்போம், LCM HCF பார்த்துருக்கோம். அது இல்லாமல் ரேஷியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி கொடுத்துருக்கோம். ரேஷியோ வந்து டெஸ்ட் வரைக்கும் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் முடிஞ்சதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்சன்டேஜ் டாபிக், சாரி ஏஜஸ் கொஞ்சம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான கண்டென்ட் எல்லாமே அதுவும் தனியாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தனியாக ஸ்பெஷலான சப்ஜெக்ட்ஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னாலும் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதுக்கான கிளாஸஸ் டெஸ்ட் சீரியஸும் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ப்ராக்டிஸ் தான் மஸ்ட். ஸோ நீங்கள் வந்து பின்னாடி படிச்சுக்கலாம், அப்புறம் படிச்சுக்கலாம், ஸோ அப்படிங்களாம் யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து ரிவிஷனும் பேரலாக வந்து படித்ததை ரிவைஸ் பண்ணுறதுக்கான ப்ராக்டிஸும் வந்து எடுத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா இதில் வந்து GS வந்து நிறைய வெயிட்டேஜ் வந்து வழக்கம் போல் நம்ம வந்து படித்து தான் ஆகணும். எவ்வளோ படிச்சிருந்தாலும் பத்தாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரிவைஸ்டு பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டேஜ் எல்லாமே மாறி இருக்கும். நம்ம முன்னாடி படித்த வெயிட்டேஜுக்கு நம்ம எக்கனாமிக்ஸ் படிக்காமல் கூட ஒதுக்கி வச்சுருந்துருப்போம். பட் இப்போ எக்கனாமிக்ஸை வந்து நம்ம படிக்கிற மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ யூனிட் 9 வந்து நம்ம வந்து கொஞ்சமாக இருந்திருக்கும். இது எல்லாமே கம்பைன் பண்ணி அதுக்குள்ளே கொண்டு வந்ததுனால நம்ம அதை இப்போ டச் பண்ணி தான் ஆகணும். எக்கனாமிக்ஸ் புக்கே வாங்காமல் நிறைய பேர் வந்து இருந்திருப்பீங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி ரிவைஸ்டு பேட்டர்னாக உங்களோட ஸ்டடி பேட்டர்னே வேரி ஆகும். எக்கனாமிக்ஸு, பாலிட்டி, ஸோ இதெல்லாம் வந்து அதிகமான கொஷின்ஸ் வந்து இருக்கிறதுனால அதுக்கு ஃபோக்கஸ் கொடுக்குறதும் ஓகே. அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தின் வரலாறு, மரபு, பண்பாடு இந்த டாப்பிக்கு நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதும் ஓகே. மேக்ஸுக்கான இது மேக்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரெண்ட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஷின்ஸ் வந்து அவங்க க்ரியேட் பண்ணுறது ரீசனிங் சைடு வந்து கொஞ்சம் போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இந்த ரீசனிங் கண்டென்ட்டை வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னா ரீசனிங் லெவல் கொஷின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடியும் கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ ஸ்பெசிஃபிக்காக இதில் வந்து இவ்வளோ கொஷின்ஸ் 10 கொஷின்ஸ் கேட்க போகிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. முன்னாடி 4 கொஷின் கேட்பாங்க, 5 கொஷின் கேட்பாங்க, 2 கொஷின் கேட்பாங்க, கேட்காமலேயும் சில டாப்பிக்கில் விடுவாங்க. இப்போ அப்படி இல்லை. பட் கண்டிப்பாக இதுலேருந்து இவ்வளோ கொஷின்ஸ் வந்து வந்துடும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கான ஒரு ப்ராக்டிஸும் உங்களுக்கு வந்து தேவைப்படும். இது எல்லாமே சீக்கிரமாக நீங்கள் ஒரு 1 மந்த் ரெகுலராக பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து உங்களால் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். பட் டெய்லியும் அதுக்கான ஒரு 3 ஹவர்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 30 டேஸில் முடிச்சிடலாம். ஸோ இன்னொரு 150 டேஸ் இருக்குது, நமக்கு வந்து டைம் அவ்வளோதான் இருக்குது. ஓகே, நம்ம வந்து ஒரு 5 மந்த்ஸ் தான் டைம் இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்கு வந்து எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ஸோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நிறைய யோசிச்சுருக்கலாம். ஒவ்வொரு மந்த்தும் வரும்போது புது புது பிளான் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு யோசிச்சுருக்கலாம். பட் பிகினராக இருக்கீங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்னைக்குலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அன்னையிலேருந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றா வந்து என்ன படிக்கணும், எந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு என்ன படிக்கணும், எது வெயிட்டேஜ் வந்து படிக்க போகிறோம், இப்போ இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ்லாம் நம்ம வந்து அப்டேட்டடாக வாங்கி வச்சுருக்கோமா, ஓகே, இதுக்கான ஒரு டெஸ்ட் சீரியஸ் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இருக்கா, இல்லை நம்மளாலே படிச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு இருந்ததுன்னா உட்காந்து உங்களால் வந்து படிக்கிறதுக்கான ஒரு ஸ்டடி பிளானை மேக் பண்ணியிருக்கீங்களா? ஒரு நாளைக்கு வந்து மினிமம் வந்து நம்ம 6-7 ஹவர்ஸ் ஆச்சும் வந்து நம்ம பண்ணிடுவோம். அதுக்கு மேலே எவ்வளோ நேரம் என்னால் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியும் படிக்கிறதுக்கு? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நம்மளால் வந்து ஓனாக வந்து இப்போதைக்கு நம்மளால் வந்து படிக்கிறதுனா கொஞ்சம் இன்னும் கூடுதலாக டைம் எடுத்துக்குவோம், வேண்டாம் ஒரு கைடன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு யூடியூப்பில் நிறைய நீங்கள் வீடியோஸ் வந்து தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்று வரும், திரும்ப பார்த்ததே பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இப்போ வேர் டு ஸ்டடி நம்ம ஒன்று கொடுப்போம், இன்னொருத்தவங்களும் கொடுப்பாங்க, அதுலேயும் சில கண்டென்ட் இருக்கும் இருக்காது. ஏன் இதில் கொடுத்துருக்காங்க, இதில் ஏங்க கொடுக்கல, ஸோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து இது படிக்கணுமா வேண்டாமா, இவங்க போட்டிருக்காங்களே போடலையே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும். ஸோ இது இந்த டவுட்ஸு இது எல்லாமே எங்கே போய் யார்கிட்ட கேட்குறது, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாதவங்க தான் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பேட்சில் வந்து என்ரோல் பண்ணிக்கிறீங்கன்னா அவங்க கைட் பண்ணுவாங்க. இதை படிங்க, இப்படி படிங்க, இதுக்கு அடுத்து இதை படிக்கணும், இப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்படியே படிச்சுட்டு வாங்க. அதை ஃபாலோ பண்ணி படிச்சிங்க அப்படின்னாவே ஸோ உங்களுக்கான ஷெட்யூலை வந்து நீங்கள் ஒன் பை ஒன் கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வருவீங்க. அவங்க சொல்லக்கூடியதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வருவீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பழக்கத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட ப்ரிப்பரேஷனை போங்க. ரெண்டு ஆப்ஷன் தான், ஒன்று ஓன், இல்லை வந்து நானே வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிறேன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு கைடன்ஸ் யார்கிட்டயாவது எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ யூடியூப்பில் இந்த மாதிரியான கைடன்ஸ் நிறைய பேர் கொடுத்துட்ருக்காங்க, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோடதுக்கும் ஸ்பெசிஃபிக்காக இந்த சேனலில் TNPSCக்கான உங்களுக்கு ரிவிஷன், அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே அப்டேட் வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். சரிங்களா? ஸோ ஒரு குயிக் அப்டேட் தான். ஸோ இனி வந்து ஒரு ரெகுலரான டைமிங் நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இது எல்லாமே வந்து கொஞ்சம் அப்டேட்டடான, இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ், ஏன்னா TNPSC கொஸ்டின்ஸோட தரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்து எப்படி வேணாலும் ரிவைஸ் பண்ணலாம் சிலபஸை, இல்லை கொஸ்டினோட பேட்டர்னை வந்து வேரியேஷன் வந்து கொண்டு வரலாம். டைரக்ட் கொஸ்டின்ஸ் இல்லாமல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அனலிட்டிக்கலாக திங்க் பண்ணி கொண்டு வர மாதிரியும் கொண்டு வரலாம். ஓகே, ஸோ எப்படி கேட்டாலும் சரிங்களா. ஸோ அடுத்த இயர் மாறப்போகிறது உறுதி தான், மாற்றுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். சரிங்களா? ஏன்னா இப்போ தான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஃபீட்பேக் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. எப்படி வந்து என்ன மாதிரியான யூபிஎஸ்சிக்கு இணையாக TNPSCயோட சிலபஸில் சில பாடத்திட்டங்களை கொண்டு வரதுக்கான முயற்சிகள். ஏன்னா யூபிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அது கொண்டு வரதா சொல்லியிருந்தாங்க. பட் உடனே கொண்டு வரலனாலும் பின்னாடி கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டைமும் சொல்கிறது தான், இதுதான் உங்களோட சான்ஸ் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த டைம் வந்து எலெக்ஷன் இருக்கிறதுனால எவ்வளோ வேக்கன்சிஸ் வரப்போகுது என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியாது. ஓகே, கடைசி வரைக்கும் இப்போ கவுன்சிலிங் போயிட்டுருக்கிற வரைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சில வேக்கன்சிஸ் சில போஸ்ட்லாம் க்ரியேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அண்ட் இந்த டைம் கூடுதலான வேக்கன்சிஸ் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் அந்த வேக்கன்சிஸ்க்குள்ளே நான் வருவேனா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. கடைசி நேரத்தில் இன்னும் 5 மார்க் எடுத்திருந்தால் போதும். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கவுன்சிலிங் வந்து ஷெட்யூல் பண்ணியிருப்பாங்க, பட் அதுக்கப்புறம் வந்து போஸ்டிங்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேன்சலும் பண்ணியிருந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஸோ நம்ம எடுத்த ரேங்க்குக்கான ஒரு இதுதான், அதை வச்சு தானே நம்ம கூப்பிட போகிறாங்க. ஸோ முன்னாடி போனவங்க அதை சூஸ் பண்ணியிருந்திருக்கலாம், அதனால் நமக்கு வந்து பின்னாடி வாய்ப்புகள் கிடைக்காம போகலாம். ஸோ நீங்கள் டாப் ரேங்க்குள்ளே இருக்கணும். அது நீங்கள் கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷனை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை டாப் ஓவரால் ரேங்க் வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய ரேங்க் எடுத்துக்கிட்டாலும் சரி, டாப்பில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்க. நம்மளோட எய்ம் வந்து இவ்வளோ எடுத்தால் போதும் அவ்வளோ எடுத்தால் போதும் அப்படின்னு இல்லை. ஏன்னா அந்த ஒரு ஒரு மார்க்லேயுமே 1000 பேர்கிட்ட இருப்பாங்க. நான் வந்து 175 கொஷின்ஸ் போட்டிருக்கேன் சார் 200க்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த 175ல போட்டவங்களே வந்து பார்த்திங்கன்னா 1000 பேர் வந்துடுவாங்க இந்த டைம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி அப்படி தான் இருப்பாங்க. ஓகே, இந்த டைம் இன்னும் அப்படி வந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா தமிழ் வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி விட்டுட்டாங்க. ஓகே, இலக்கணம் சார்ந்த கொஸ்டின் தான். அதுக்கு நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இப்போ எஃபர்ட் எவ்வளோ எஃபர்ட் போட்டிங்களோ அதில் கொஞ்சமாக கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கனாவே அதை நல்லா நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா நல்ல ஸ்கோர் வந்து எல்லாராலையும் பண்ண முடியும் அப்படிங்கிறது அதுலேருந்து நீங்களே வந்து தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? மற்ற ஜிஎஸ்ல வந்து அவங்க எந்த அளவுக்கு நம்மளை வந்து காம்பீட் பண்ண வைக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து நம்மளால் வந்து எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம இந்த மாதிரி ரிவைஸ்டு மேட்ரு ஸ்டடி எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். 10th வரைக்கும் போதும், 11th 12thலாம் டச் பண்ண வேண்டாம் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் புதுசாக படிக்கிறவங்க எல்லாமே தான் படிக்கணும். அங்கே எந்த இதை மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருப்போம். அதை வந்து நல்லா படிங்க. அப்புறம் சிலபஸ் வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவைப்படக்கூடிய கண்டென்ட் அடிஷ்னலாக நம்ம ஸ்கூல் புக்கில் இல்லை அப்படின்னா அதை என்ன படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதையும் வந்து நல்லா ரெஃபர் பண்ணி படிங்க. அதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்ஸு, கிளாஸஸ் இதில் கொடுக்கக்கூடியதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். சரிங்களா? இதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் உங்களுக்கு வந்து வேணுமா சொல்லுங்கள். இது எல்லாமே வந்து நம்ம சைட்லேருந்து நம்மளும் உங்களுக்கு கைட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். வேறு ஏதாச்சும் யாருக்காவது டவுட் இருக்குது, இதை பற்றியாவது கேட்கணும் அப்படின்னா சேட்டில் போடுங்க. ஏன்னா ஒரு குயிக் லைவ் தான் இது. ஸோ இந்த சேனலில் அது வந்து ஒரு ஃபஸ்ட் லைவ் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். பட் இன்னும் நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகலை. ரெகுலராக வீடியோஸ் போட போட வந்து வந்துடும். ஸோ நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரிங்களா? ரைட். ஏதாவது லைவ்ல இருக்கிறவங்க ஏதாச்சும் ஜென்ரலாக உங்களுக்கு வந்து ஏதாச்சும் எதை பற்றியாச்சும் கேட்கணும் அப்படின்னு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கேளுங்க என்கிட்ட.
ஓகே, ரெகுலரான டைமில் இனி லைவ் வரும்போது நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். சப்ஜெக்ட் வைஸ்க்கான கிளாஸஸ் கண்டென்ட் இதெல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனல் பேஜஸில் போயிட்டு நீங்கள் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு வந்து எப்படி தமிழ் படிக்கணும், அடுத்தடுத்த தேர்வுகள் என்ன இருக்குது, அப்புறம் மாடல் கொஸ்டின் பேப்பரோட டவுன்லோட் லிங்க் அந்த பிடிஎஃப் வந்து கொடுத்துருப்போம். அப்புறம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமான வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறத அப்டேட் பண்ணி ரிவைஸ் பண்ணதை நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லா கண்டென்ட்டுமே இதுக்குள்ளே வரப்போகுது, யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃப்ரீ டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுங்கள் sir, lesson wise in GK. ஒரு நல்ல ஐடியா. ஸோ நான் அதை வந்து கொண்டு வரேங்க, ஃப்ரீ டெஸ்ட்டு. எஸ். ஸோ இந்த சேனலை நான் அப்டேட் பண்ணுறேன். ஏற்கனவே நம்ம இன்னொரு சேனல்லையும் இதுலேயுமே வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதை பற்றின ஒரு அப்டேட் வந்து நான் கொடுக்குறேன். அடுத்த வீடியோவே நான் வந்து அது கொடுக்குறேன். ஏன்னா அதுவுமே என் மைண்டில் இருந்தது. ஜிகேவுக்கு மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து பண்ணுறேன். ஏன்னா கம்பைன் பண்ணி தமிழ் ஜிகே ரெண்டுமே கம்பைன் பண்ணி நான் வந்து பண்ணிட்டு இருந்தோம். சிலபஸ் ரிவைஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ண முடியல அப்படின்னா அதை வந்து டக்குன்னு மாற்றி உங்களுக்கு வந்து ஃப்ரீ டெஸ்ட்டுக்குள்ளே கொண்டு போக முடியல. ஆனால் பே பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டெஸ்ட்டை வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அதை வந்து மறுபடியும் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜிகேக்கான போர்ஷனை மட்டும் எடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம் ராதா மேம். சரிங்களா? தமிழுக்குமே வந்து நான் சொன்ன மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய எல்லா கொஷின் பேப்பருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். சரிங்களா? ஸோ நீங்கள் எப்போ வேணும்னாலும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி, ஓகே, ரிப்பீட்டடாக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துட்டே இருக்கலாம். சரிங்களா? ஸோ அதில் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நல்லா கிடைக்கும். திரும்ப திரும்ப படிக்கிறதுனால உங்கள் மெமரி வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா சூப்பராக அப்டேட் ஆகிக்கும். சரிங்களா? இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஆப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். சரிங்களா? ஸோ அதை போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதியமான் அகாடமியோட ஆப் இருக்கும், ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃப்ரீ டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கொஷின் பேப்பர் எல்லாத்தையுமே அக்சஸ் பண்ணுற மாதிரி. தமிழ் புத்தகமாக சார்? தமிழ் புத்தகம் வந்து ஸ்கூல் புக் தான் இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். 6th to 12th book நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு அதில் ஏதாவது தேவைப்படுதுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. ஜிஎஸ் புக்குமே மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இதில் எது வேணும்னாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கலெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அவைலபிளாக தான் இருக்குது. மேக்ஸோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இருக்குது. தமிழுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொன்று ரிவைஸ்டு எடிஷன் இன்னொன்று வந்து நம்ம ஒரு இப்போ க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு 50 கொஷின்ஸும் ஆட் பண்ணி நம்ம வந்து இன்னொரு புக் வந்து நம்ம உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அதுவுமே உங்களுக்கு வந்து அதை வந்து நீங்கள் புக்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி ஒரு டெஸ்ட்டும் வச்சுக்கிட்டு, ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு விதமாகவும் நம்ம வந்து கொடுக்கறதுக்கு பார்க்குறோம். சரிங்களா? பழைய புத்தகம் நம்ம இப்போது பண்ணலைங்க. சரியா? ஸோ லாஸ்ட் டைம் நிறைய என்கொயரிஸ் இருந்ததுனால ஓல்டு புக்குமே வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்தோம், அதை நிறுத்திட்டோம். சரிங்களா? இப்போ ரிவைஸ்டு சிலபஸ் மாறினதுக்கப்புறம் நான் வந்து எந்த ஓல்டு புக்குமே அடிஷ்னலாக நாங்கள் வந்து பிரிண்ட் பண்ணலை. ஓகே, அப்படி யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வேணும் சார், எனக்கு அது எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னா சொல்லுங்கள்.
ஜெராக்ஸ் பண்ணி சாஃப்ட் பைண்டிங் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுக்க சொல்கிறேன். சரிங்களா? அதுதான் என்னால் இப்போ பண்ண முடியும். ஏன்னா இப்போ ஒரு பல்க் ஆர்டராக வந்து அதை பிரிண்ட் பண்ண முடியாது. சரிங்களா? ஒரு 500 காப்பி பண்ணலாம் அப்படின்னா 500 காப்பி அங்கே ஆர்டர் பண்ணுறதுக்கான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கணும். சில பேர் தெரிஞ்சவங்க வந்து பழைய புக்கும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இலக்கணமும் படிக்கணும் அப்படிங்கிறது ஐடியா இருக்குது. அதனால் அவங்க வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் நமக்கு வந்து ரிவைஸ்டு சிலபஸ் வந்துச்சு, நம்ம எதுக்கு புக்கு படிக்கணும், சிலபஸ் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை மட்டும் அப்படியே கொடுத்து அதை மட்டும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். அதை அவங்களுக்கு நம்ம எவ்வளோ சொல்லியும் மாற்ற முடியாது. ஸோ தேவைப்படுறவங்க அப்படி எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது உங்களோட விருப்பம். நான் அதை சொல்கிறேன், இப்படி தான் இப்போதைக்கு பண்ண முடியும். ஏன்னா இருந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே கொடுத்துட்டோம். போன பொங்கல் ஆஃபரில் வந்து நம்ம பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம். அதுக்கு முன்னாடி தீபாவளி டைம் பண்ணோம், அதுக்கப்புறம் நியூ இயர் டைமில் கொடுத்துருந்தோம், பொங்கல் டைமும் கொடுத்துருந்தோம். இந்த 3 டைம்லையுமே வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் மாறினதுக்கப்புறமே நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அப்போவே கொடுத்து முடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது நீடு இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். சரிங்களா? வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம நம்பர் தெரியும் இல்லையா? அகாடமியோட நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பண்ணி தருவாங்க. சரிங்களா? Okay, thank you. இன்னொரு லைவில் நம்ம வந்து மீட் பண்ணுவோம். சரிங்களா? ஜென்ரல் லைவ் நம்ம வந்து ரெகுலராக வருவோம். கொஷின் ஆன்சர் டிஸ்கஷனும் அந்த மாதிரி வருவோம். டாபிக்ஸும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், டவுட்ஸும் நம்ம வந்து பண்ணுவோம். கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லியும் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து பண்ணுவோம். சரிங்களா? பார்க்கலாம். Thank you, thank you ma'am. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க, நான் பார்த்துட்டு பின்னாடி ரிப்ளை பண்ணுறேன். Thank you.